இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே நாம் விலகி போகாதிருங்கள் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணாகமத்தின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் முதல் 24ஆம் அதிகாரம் வரைக்கும் நாம் வாசிக்கின்ற போது, பாலாக் பிலேயாமை நோக்கி, நீர் ஆசீர்வதிக்கிறவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார், நீர் சபிக்கிறவர்களை கர்த்தர் சபிக்கிறார் என்று அறிவேன். எனவே நீர் இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க வேண்டும் என்று சொல்லி அழைக்கிற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். அதற்கு பிலேயாம், நான் ஆண்டவரிடத்தில் விசாரிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் கேட்டபோது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொன்னார். என்றாலும் அவன் மீண்டும் மீண்டும் கர்த்தரிடத்தில் விசாரிக்கிற ஒரு காட்சியை குறித்து நாம் வேதத்திலே அறிய முடியும். அதற்கு காரணம் என்னவென்றால், பாலாக் என்னுடைய பேச்சை கேட்டு நீர் செயல்படுவீரே என்றால் உமக்கு வெகுமதிகளை தருவோம், உமக்கு பொன் பொருள்களை தருவோம் என்று சொன்ன மாத்திரத்திலே அவன் பொருளாசை நிறைந்தவனாக பிலேயாம் பாலாக்குக்கு பின்பதாக செல்லுவதும் அடிக்கடி பலி செலுத்துவதும் கடைசியிலே பாகால் மேடையிலே போய் நிற்கின்ற ஒரு காட்சியையும் நாம் பார்க்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, பொருளாசை என்பது நம்மை தேவனை விட்டு விலகச் செய்கிறது என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவே பொருளாசையாகிய விக்கிரக ஆராதனை நீங்கள் சார்ந்திராமல் கர்த்தருடைய பிரசன்னத்தை விட்டு தேவனுடைய சமூகத்தை விட்டு விலகி போகாதிருங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் ஆழமாய் வாசிக்க முடியும். விசுவாச வாழ்க்கையிலே ஒருவேளை தேவ பிரசன்னத்தை விட்டு இந்த பொருளாசை நம்மை விலக்கி விடுகிறதா என்பதிலே நாம் மிகுந்த கவனமுடையவர்களாக காணப்பட வேண்டும். நான் ஆண்டவருடைய பிரசன்னத்தை இழந்து போகாதபடிக்கு, ஆண்டவருடைய பிரசன்னத்தை விட்டு விலகாதபடிக்கு நான் மிகுந்த எச்சரிக்கையோடு கூட காணப்பட வேண்டும் என்று வார்த்தை நமக்கு ஆழமாய் கற்றுக் கொடுக்கிறது. அப்படியே நாம் கர்த்தருடைய பிரசன்னத்திற்குள்ளே காணப்படுவோம். ஆண்டவருடைய வழிநடத்தலை நாம் பலமாய் அறிந்து கொள்ளுவோம். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.